ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சிறு குறு விவசாயிகளுக்கு வைக்கோல் கட்டும் இயந்திரம் வந்து மானிய விலையில் கொடுக்குறாங்க. அதுவும் 50% மானியம், அதாவது 1,85,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. சூப்பரான திட்டம். எப்படி அப்ளை பண்ணணும், யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்களும் வைக்கோல் கட்டும் இயந்திரம் வாங்கி வைக்கோல் கட்டி நம்ம சேல்ஸ் பண்ண முடியும். இந்த இயந்திரம் வந்து வாடகைக்கும் நம்ம எடுக்கலாம். நீங்களும் வாடகை கொடுத்து சம்பாதிக்க முடியும். ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் தொழில் தான். இதை மானிய விலையில் எப்படி வாங்கலாம் என்றதை பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் வேளாண் பொறியியல் துறை மூலமாக பல்வேறு வேளாண் பொருட்கள் வந்து மானிய விலையில் கொடுக்குறாங்க, மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைக்கோல் கட்டும் இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50% மானியம். எந்த பொருளை நீங்கள் எடுத்தாலும் கம்பெனி நேம் மாறுது, கம்பெனி நேமுக்கு ஏற்ற மாதிரி விலை வந்து சேஞ்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதனோட கெப்பாசிட்டியை பேஸ் பண்ணி சேஞ்சஸ் இருக்குது, அதனோட விலை சேஞ்சஸ் இருக்குது. அது விலை சேஞ்சஸுக்கு நம்ம மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கமும் சேர்த்து 50% மானியம் கொடுக்குறாங்க. இந்த வைக்கோல் கட்டும் இயந்திரம் வந்து நீங்கள் வாங்க நினைக்கிறவங்க இதில் நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா சிறு குறு விவசாயிகளுக்கு மட்டும்தான் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் கொடுக்குறாங்க. இது தமிழகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வேளாண் பொறியியல் துறைன்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டில் போயிட்டு நம்ம அப்ளிகேஷன் வாங்கி இதை நம்ம அப்ளை பண்ண முடியும். சிறு விவசாயிகள்னால் 3 ஏக்கரும், குறு விவசாயிகள்னால் 5 ஏக்கருக்குள்ளே இருக்கிறன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சிறு குறு விவசாயிகளுக்கு தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்க ஒரு எலிஜிபிலிட்டி தான் இது. அந்த எலிஜிபிலிட்டி தகுதியானவர்கள் இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக அப்ளை பண்ண முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வைக்கோல் கட்டும் இயந்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 11 வகை இது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா above 16 to 25 kg per barrel சொல்லிட்டு இருக்குது. அதில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கொடுத்துருக்க கம்பெனி நேமில் பார்த்தீங்கன்னாக்கா 3,52,800 35 BHP இருக்குது. மொத்த GST உட்பட 3,52,800 ரூபா கொடுத்துருக்காங்க. இதில் மானிய தொகை வந்துன்னா அப்படியே 50% 1,76,400 ரூபாய் நீங்கள் கவர்மெண்ட்டே கட்டிடும். நீங்கள் கட்ட வேண்டிய விவசாயம் செலுத்த வேண்டிய தொகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,76,400. அதே போல் வேறு கம்பெனியில் நீங்கள் வாங்க போகிறீங்க, கத்தார் 933. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியில் எந்த மிஷின் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்றத விவசாயிகளோட இந்த வைக்கோல் கட்டும் இயந்திரம் வச்சு பயன்படுத்துகிறவங்க கிட்ட கேட்டிங்கனாக்கா அவங்க சொல்லுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு வந்துச்சுனாக்கா ஆப்பிளோ ஏதோ சொல்லியிருக்காங்க, அதை பேஸ் பண்ணி வாங்கினா நல்லா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கத்தார் 933ன்றதும் நல்லா இருக்குது, டீசல் கம்மியாக தான் சாப்பிடுது, செலவு வந்து வைக்கல, அதிகமாகலாம் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் 35.01 BHP இதில் 3,70,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அதில் மானியத்தொகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,85,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. விவசாய கட்ட வேண்டியது 1,85,000.
அதே போல் புல் ஆர்கோ இம்ப்ளிமெண்ட், புல் ஆர்கோ அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் 1,79,000 ரூபா கொடுத்துருக்காங்க மானியம். நீங்கள் கட்ட வேண்டிய செலுத்த வேண்டிய தொகையை 1,78,099, அதாவது 1,79,000 ரூபாய் நீங்கள் கட்டணும். அதுக்கப்புறம் கோமதி ஏபி சர்வீஸ் சொல்லியிருக்காங்க. 45 BH. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். 1,94,925 ரூபா கட்ட வேண்டியது இருக்கும். நீங்கள் கட்டுறதோ மானியமும் அது இதை கொடுக்குறாங்க. ஜான்சன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஜெய்சன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,74,446 ரூபா மானியமும் நீங்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட்டும் அதுதான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதை நீங்கள் அப்ளை பண்ண நினைக்கிறவங்க பல்வேறு திட்டம் இதை வைக்கோல் கட்டும் இயந்திரம் இருக்குது. நீங்கள் இதில் எது அப்ளை பண்ண நினைக்கிறீங்களோ அந்த கவர்மெண்ட்லாம் கொடுத்துருக்க அப்ளை பண்ணலாம். கூடுதல் தகவல் சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னாக்கா அந்த டீட்டெயில் கொடுத்துருவாங்க. எவ்வளோ மொத்த விலை என்ன, எவ்வளோ நீங்கள் கட்டணும், துண்டு பிரச்சுரம் கொடுத்தீங்கன்னாக்கா யாரை பார்த்து நம்ம அப்ளை பண்ணாக்கா கிடைக்கும், இது எப்படி அப்ளை பண்ணால் கிடைக்குன்றத அவங்களோட டீட்டெயிலாக லக்ஷ்மி எவின் என்டெக் சிஸ்டம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் கோயம்புத்தூரில் இருக்குது. அவங்களோட ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஜவான் 266ன்னு. அதில் நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்கனாக்கா இது மாதிரி நான் மானிய விலையில் வைக்கோல் கட்டும் இயந்திரம் அப்ளை பண்ண சார் சொன்னீங்கன்னாக்கா அவங்க ஃபோன் பண்ணி கேட்டிங்கனாலும் அவங்களே கிளியராக டீட்டெயில் கொடுத்துருவாங்க. அது பேஸ் பண்ணி நீங்களும் அப்ளை பண்ணலாம். இதை நீங்கள் அப்ளை பண்ண நினைக்கிறவங்க இதற்கான வெப்சைட் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன். இதை பேஸ் பண்ணி வேளாண் பொறியியல் துறை மூலமாக பேலர்ஸ் வந்து அதாவது வைக்கோல் கட்டும் இயந்திரத்தை நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதுன்றதை டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. நம்ம டிராக்டரோட இந்த வைக்கோல் கட்டும் இயந்திரத்தை எப்படி இன்ஸ்டாலேஷன் பண்ணுறதை ஸ்டெப் பை ஸ்டெப் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதற்கு முன்னதாக நாம் அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா உங்கள் பகுதியில் உங்கள் மாவட்டத்தில் உள்ள வேளாண் பொறியியல் துறைக்கு போங்க. வைக்கோல் கட்டும் இயந்திரத்தை நான் வாங்கணும் சார் சொல்லுங்கள். உங்களோட டீட்டெயில் கேட்பாங்க. அது கூடவே ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். அது கூட ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் பட்டா, சிட்டா, ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டுப்பா, பத்திர காப்பி கேட்பாங்க. இதெல்லாம் டாக்குமெண்ட் இருந்ததுன்னா கொடுப்பாங்க. அது 5 ஏக்கருக்குள்ளே இருக்கணும். 10 ஏக்கர் நான் 11 ஏக்கர் வச்சுருக்கேன் சார், நான் வாங்க முடியுமானா இது வந்து சிறு குறு விவசாயிகளுக்கு மட்டும்தான், பெரு விவசாயிகளுக்கு கிடையாது. அவங்களுக்கு அப்ளை பண்ணி வேளாண் பொறியியல் துறை மூலமாக வைக்கோல் கட்டும் இயந்திரம் மானிய விலையில் கொடுக்குறாங்க. இந்த இயந்திரத்தை எப்படி பயன்படுத்துவது என்ற ஃபுல் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க இந்த வீடியோவில் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மேலும் தகவலுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த டீலர்ஷிப்பு, ஓனர், கம்பெனி நேமு எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் கொடுக்குறேன். அதாவது நீங்கள் எந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணிங்கனாலும் இந்த வெப்சைட்டில் போய் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்டு ஃபுல் டீட்டெயில்டு கிடைக்கும். இதை வாங்கி நம்ம பயன்பாட்டுக்கு பர்சனல் யூஸுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இதை வாடகைக்கு, அதாவது உங்கள் பகுதியில் உள்ள விவசாயிகளுக்கு வைக்கோல் கட்டும் இயந்திரத்தை வாடகைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு 1 ஹவருக்கு 2500 ரூபா 2000 ரூபா வருது. நீங்களும் இதை வாடகைக்கு விட்டு சம்பாதிக்க முடியும்.
இது வந்து நீங்கள் பர்சனல் யூஸுக்காக யூஸ் பண்ணலாம், வாடகை விட்டு யூஸ் பண்ணலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.